இந்த வாரம் சந்தை நிலவரத்தை பற்றி கொடுத்துருக்கோம்.
இந்த வாரம் சந்தை நிலவரம் கம்மி தாங்க. மாடு மாடுகள் லெவல் மாடுகள் தான். மாடுகள் வந்து எப்படி சொல்கிறது, விலை கம்மி தான்.
விலை கம்மியாக இருக்குங்க. வரத்து எவ்வளோ இருக்குங்க?
வரத்து ஒரு அளவுக்கு நிறைய வந்துருச்சு. மழை ஈரத்துக்கு அதுக்கு ஒன்றும் பெருசாக வியாபாரம் இல்லை. எல்லாம் சேரும் ஜகதியமாக இருந்ததுனால ஒன்றும் மழை ஈரத்துக்கு மாடெல்லாம் நோட்டமாக தெரியல. ஆனால் எல்லாம் விலை கம்மி தான்.
மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
மொத்தம் இருபத்தி மூணு மாடு வாங்கியிருக்கு.
எல்லாம் என்ன மாதிரி ரகங்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
எல்லாம் ஹெச்எஃப், ஜெர்சி, ஜெர்சி கிராஸு எல்லாம் எல்லாம் எல்லாமே எல்லாம் இள வயசு மாடுக எல்லாமே எடுத்துருக்கு.
எல்லா ரகத்துலையும் எடுத்து கொடுத்துருக்கீங்க. எல்லாமே எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி ரேஞ்சுங்க?
எல்லாம் ஒரு பதினஞ்சு டு இருபது லிட்டர் கறக்கிற முடியும் எடுத்திருக்கோம்.
விலை?
விலை ஐம்பது ரூபாயிலேருந்து எடுத்திருக்கோம். ஐம்பது ரூபாலேருந்து ஒரு ரூபா முடியும் எடுத்திருக்கோம்.
ஏன்னா ஐம்பது ரூபா ரேஞ்சில் தான் நிறைய எடுத்துருக்க மாதிரி இருந்துச்சு.
ஆமாம் ஆமாங்க.
ஏன்னா விலை அந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது.
ஆ நீங்கள் ஐம்பது ரூபாய்க்கு எடுத்த மாடெல்லாம் குறைஞ்சது ஒரு அறுபது ரூபா, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளே எடுக்கலாம்.
ஸோ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகி
இன்றைக்கி அந்த அந்த அறுபது அறுபதுக்கு மேலே வாங்குற மாதிரி இன்றைக்கி ஐம்பது ரூபா தான்.
இந்த ரெண்டு மாடு அந்த கஸ்டமர் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது ரெண்டும் பார்த்தீங்களா நெய்வேலி.
நெய்வேலிக்கு போயிட்டுருக்கு.
ஆமாம், நெய்வேலி.
அங்கெல்லாம் என்ன வெயில் அதிகங்களா இல்லை கம்மிங்களா?
நெய்வேலி வெயில் அதிகம்தாங்க.
அதுக்கேற்ற மாதிரி தான் மாடு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அவங்க இன்னும் பெரிய பெரிய மா அவங்க இன்னும் பெரிய பெரிய மாடு கேட்டாங்க.
இது என்ன ரக மாடுங்க?
இன்றைக்கி அவ்வளோ பெரிய மாடு வரல. அதனால ஒரு திட்டமான மாடு மட்டும் எடுத்துருக்கு. இது ஐம்பத்தி ஏழு.
எண்பத்தேழு.
ஐம்பத்தி ஏழுக்கு ரெண்டு பல்லு.
ஆ,
இதான் ரெண்டே பல்லு. ஐம்பத்தேழுக்கு ரெண்டு பல்லு.
கம்மியாக இருக்குங்களாண்ணா?
விலை கம்மி தான் இன்றைக்கி. எதான் சொன்னேன், இன்றைக்கி மாட்டு விலை கம்மி.
ஆ,
இந்த இந்த கொஞ்ச நாளாவே மாட்டு விலை கம்மியாக தான் போயிட்டு இருக்கு.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குற மாதிரி?
இது எப்படி ஒரு பதினஞ்சு லிட்டர் வருங்க. கன்று போட்டு மூணு நாள் ஆகுது.
பதினஞ்சு லிட்டரு.
பொட்டக்கன்று பாஞ்சு லிட்டர் வரும். நல்ல மாடு, கிராஸ் மாடு. நல்லா வெயிலுக்கெல்லாம் நல்லா தாங்கும். நல்லா மடி செட்டு பாருங்க, அப்படியே காம்பு நீளம் பாருங்க அப்படியே.